என் பையன் ஓட்டுற வண்டியை என் வாயில நுழையல, பாவி ஸ்டாலின் பையன் பண்ற தொழிலும் என் வாயில நுழைய மாட்டேங்குது. அவ்வளவு பெரிய கொடிய பாவத்தை செஞ்சுக்கிட்டு திமுக காரன் கேட்கிறான், ஒருத்த செஞ்சுட்டா அதுக்கு கட்சி பொறுப்பேற்க முடியுமா நீட்டு. எவ்வா நீ பிட்பாக்கிட்டு சாராய ஆலை நடத்துறது நீ, மதுவுக்கும் உனக்கும் ரொம்ப சொந்தம் இருக்கு, ரொம்ப ரிலேட்டிவ் நீ, அதனால ஒருத்த மாட்டினோம்னா அது உங்க கட்சியை தான் குறிக்கும். திமுகவினுடைய அயல் உறவு துறையா, அயல் உறவுன்னா என்னதுக்கு? வெளிநாட்டுக்கு கடத்துறதுக்கான். அதனால அந்த அம்மா அவங்க ஒரு ப்ரொடியூசர் அம்மே, யாரு? உதயநிதிக்கு மனைவி. நான் என்னவோ இவரை லவ் பண்ணேன் அப்படின்னாரு. அவர் ஒரு ப்ரொடியூசரா? நீங்க ப்ரொடியூசரா? ஆனா கருணாநிதி வீட்டுல ஆமா நாய்க்குட்டி கூட அந்த முதலமைச்சர் குடும்பத்து பெண்மணிகள் கூட ஜாபர் சாதிக் கூட புகைப்படங்கள்ல இடம்பெறாங்க, சம்பந்தப்பட்டிருக்காங்க, குடும்பமே சம்பந்தப்பட்டிருக்கு. ஆர் ராஜா மாதிரி. அது என் வாயிலே நுழையல, என் பையன் ஓட்டுற வண்டியை என் வாயில நுழையல, பாவி ஸ்டாலின் பையன் பண்ற தொழிலும் என் வாயில நுழைய மாட்டேங்குது. என்ன அப்படி இதனால என்ன ஆகும்? டாக்டரு, இன்ஜினியரு, குடும்பத்தினுடைய எதிர்காலம் அடி தள்ளடி ரோட்டில கடந்து உருண்டு எழும்பி அருமை மகனை அருமை மகளை கண் முன்னே பறிகொடுக்க வேண்டியது வரும். விபத்துலனாலும் ஒரு நாள்ல தான் செத்துடும். இது அப்படி இல்லை, ஆண்டு கணக்கா சாகும் நம்ம பிள்ளைங்க. அவ்வளவு பெரிய கொடிய பாவத்தை செஞ்சுக்கிட்டு திமுக காரன் கேட்கிறான், ஒருத்த செஞ்சுட்டா அதுக்கு கட்சி பொறுப்பேற்க முடியுமா நீட்டு. எவ்வா நீ பிட்பாக்கிட்டு சாராய ஆலை நடத்துறது நீ, மதுவுக்கும் உனக்கும் ரொம்ப சொந்தம் இருக்கு, ரொம்ப ரிலேட்டிவ் நீ, அதனால ஒருத்த மாட்டினோம்னா அது உங்க கட்சியை தான் குறிக்கும். திமுகவினுடைய அயல் உறவு துறையா, அயல் உறவுன்னா என்னதுக்கு? வெளிநாட்டுக்கு கடத்துறதுக்கான். என்ன? ஆமா. அதனால அந்த அம்மா அவங்க ஒரு ப்ரொடியூசர் அம்மே, யாரு? உதயநிதிக்கு மனைவி. நான் என்னவோ இவரை லவ் பண்ணேன் அப்படின்னாரு. அவர் ஒரு ப்ரொடியூசரா? நீங்க ப்ரொடியூசரா? ஆனா கருணாநிதி வீட்டுல ஆமா நாய்க்குட்டி கூட ஆமா, அது பேர்ல தான் அந்த 500 கோடி. நீங்க கருணா ஸ்டாலின் வீட்டுல போய் ரைடு பண்ணீங்கன்னா இது அது என்னங்க கிளி குஞ்சு, கிளி குஞ்சுக்கு பேர்ல தான் 15 கோடி. ஆமா அப்படிம்பா. இப்ப ஸ்டாலினுடைய மனைவி ஒரு ப்ரொடியூசரா, துட்டு கிடையாதான். சாப்பர் சாதிக்கு துட்டு கொடுத்திருக்கிறாரு அவங்க அம்மா மங்கை படம் தயாரிக்கிறதுக்கு. என்ன எனக்கு இங்க கூட சொன்னாங்க, அந்த முதலமைச்சர் குடும்பத்து பெண்மணிகள் கூட சாபர் சாதிக்கூட புகைப்படங்கள்ல இடம்பெறாங்க, சம்பந்தப்பட்டிருக்காங்க, குடும்பமே சம்பந்தப்பட்டிருக்கு. ஆர் ராஜா மாதிரி நான் ஓரளவுக்கு நிறைய வருமானம் இருந்தா குடும்பத்தில் இணைச்சிக்குவாங்க. சாபர் சாதிக்க இணைச்சிருக்காங்க. எனவே திமுகவுக்கு நாம் அனைவரும் தெரு தெருவாக சொல்லிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஏற்கனவே சாராயத்தில போதையில இந்த நாட்டை கெடுத்தது நீங்க. இன்றைக்கு விளங்கக்கூடிய இந்த போதை பொருள் கூட சாராயம் தான், அப்படிதானே? இதுவும் போத அதுவும் போத. அதனால உங்க தொழிலை நீங்க செய்யறீங்க. இதை இந்த நாடு சகிக்காது, ரொம்ப நாள் போவாது. இன்னும் 40 நாள்ல ஒரு வெட்டு வெட்டுவோம் நாடாளுமன்ற தேர்தல்ல. அப்ப நீங்க முடமாவீங்க, 26ல நீங்க இருக்க மாட்டீங்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே இன்னைக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுறதுக்கு வந்து சந்தோஷப்படுறதா கஷ்டப்படுறதான்னு தெரியல. நல்ல விஷயத்துக்காக கூடினா சந்தோஷப்படலாம். ஆனா இன்னைக்கு ஒரு ரொம்ப மோசமான விஷயத்துக்காக நம்ம கூடியிருக்கிறோம். இதற்காக தமிழக அரசாங்கத்தை நம்ம கண்டிக்கிறதுக்காக கூடியிருக்கிறோம். அண்ணன் ரகுபதியும் அவங்களுடைய அட்வொகேட் வில்சனும் சொன்னாங்க, அதாவது இதை பத்தி யாராவது கட்சியை பற்றியோ கட்சி தலைவரை பற்றியோ பேசினாக்கா அவங்கள ஜெயில போட்டுவோன்னு மிரட்டினாங்க. இதை நாங்க சொல்ல வேண்டியதில்ல, உங்களுடைய மீடியாக்களை முதல்ல ஜெயில போடுங்க. அதை பாருங்க, அங்க போட்டிருக்கோம் பாருங்க, தயாநிதி மாறன், கனிமொழி, மைய தலைவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமாவளவன், உதயநிதி, கல்வி அமைச்சர், இதெல்லாம் யாரு போட்டிருக்கா? நாங்களா படம் எடுத்து போட்டோம்? யோசிச்சு பாருங்க. ஒரு குற்றவாளிக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுத்தது மட்டுமல்லாமல் உங்களுடைய பொது வரியில் போட்டிருக்கீங்கன்னா இதற்கு காரணம் நாங்கள் இல்லை. நீங்கள் முதல்ல அரெஸ்ட் பண்ணி போடுறதா இருந்தா உங்களுடைய மீடியாவை அரெஸ்ட் பண்ணி முதல்ல உள்ள போடுங்க. நான் வந்து இன்னைக்கு அரசியல் பேச வரல, இங்க இருக்க கூடியிருக்கும் அத்தனை குடும்பங்கள் ஒரு தானே பேச வரேன். நம்முடைய வம்சாவளி அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கு யார் காரணம்? இங்கு நடந்து கொண்டிருக்கும் திமுக ஆட்சியே முழுக்க முழுக்க காரணம். நம்முடைய குழந்தைகளை அடுத்த ஜெனரேஷனை முழுக்க முழுக்க போதைக்கு அடிமையாக்கி கொண்டு நம்ம எல்லாம் திக்குமுக்காட வைத்துக் கொடுக்கும் இந்த திமுக அரசை நம்ம இனியும் விட்டு வைக்கலாமா? வைக்கலாமா?
26இல் அதனால் கண்டிப்பாக இங்க பாஜக ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் தமிழகம் உருப்படும். தமிழகத்தை உருப்பட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அண்ணாமலை ஆட்சி கட்டில அமர வைக்க வேண்டும். 26இல் தாமரை மலர்ந்தே தீரும். அதற்கு முன்பே 24இல் நமது மோடி அவர்கள் 400 எம்பிக்கள் பெற்று மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரப்போகிறார். அதற்கு முன்பு இங்கு ஆட்டம் கண்டு கொண்டிருக்கின்றது. 24இல் செல்வ பெருந்தகை சொன்னாரு, காங்கிரஸ் தேய்ந்து கொண்டிருக்கிறது ஆனால் உயிர்ப்புடன் இருக்கிறது என்று. இதே வார்த்தை தான் திமுகக்கும். திமுக தேய்ந்து கொண்டிருக்கிறது ஆனால் உயிர்ப்புடன் இருக்கிறது. எப்ப காணா போகும்? 26ல காணாம போயிடும். ஆனா அவங்களுக்கே அது தெரியல பாவம். இருந்தாலும் ஒரு பாடம் புகட்டப்படும். திமுக ஒழித்தே தீர வேண்டும். நமது தாமரை மலர்ந்தே தீர வேண்டும். நன்றி, வணக்கம்.
குழுமியிருக்கும் அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகளிர் பெருமளவில் மகளிர் கலந்து கொண்டு நமது தமிழகத்தின் திருப்புமுனையாக விடிவெள்ளியாக விளங்கிக் கொண்டிருக்கும் அண்ணாமலை அவருடைய இந்த, அதாவது 12 மணி நேரத்தில் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்குன்னு சொல்கிறாங்க. நான் கடலூர்லேருந்து இப்போ தான் வந்தேன். நான் இந்த அருமையான நிகழ்வு, தமிழகம் திருப்பி போடக்கூடிய அளவில் இந்த நிகழ்வு, அதாவது ஒரு மாயை, அந்த மாயையிலிருந்து வெளிப்படக்கூடிய நிகழ்வை நமது விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டு அண்ணாமலையார் அண்ணாமலையாக வந்து கொண்டிருக்க அண்ணாமலையுடைய விஸ்வரூபம் இந்த தமிழகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. பாமர மக்களின் அடித்தொட்டு கீழ்த்தட்டு மக்கள், கிராம மக்களிடையே அதாவது விழிப்புணர்வு, சாராய போதை, அந்த போதைப் பொருட்கள், நிறைய விஷயங்கள். இப்ப 16 வயசு குழந்தைங்க கூட, 16 வயசு குழந்தைன்னு சொல்லுவோம், 16 வயசு குழந்தை நேற்று கூட முந்தாள் ஸ்டேஷன்ல ஒரு பிரச்சனை கடலூர்ல, என்னன்னா இந்த கஞ்சாவுக்கு அடிக்ட், நம்பவே முடியல. தெரு தெருவில் தெருவெல்லாம் விற்குது, தெருவெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவரையும் நான் அதை பார்த்தது கூட கிடையாது. ஆனால் கடந்த காலத்துல வந்து இந்த போதைப் பொருள் என்னன்னு தெரியாத விழிப்புணர்வு இப்போ நமக்கெல்லாம் ஒரு பெரிய விழிப்புணர்வு நமது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தொண்டர் மத்தியிலே வெகுவாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த போதைப் பொருள் விழிப்புணர்வு ஒரு மாபெரும் மாநாடாக நடத்த வேண்டும் என்று நினைத்திருந்தது. இப்பொழுது குறுகிய காலகட்டம், அதாவது பாராளுமன்ற தேர்தல் 2024 எதிர்நோக்கி பயணம் பண்ணி கொண்டிருப்பதால் வருங்கால தமிழகம் போதையிலிருந்து மீட்க நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் நல்லாட்சியும் நமது அண்ணாமலையுடைய சட்டமன்றத்தினுடைய 2026 ஒரு மாபெரும் சிறப்பான ஒரு திராவிட மாயிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய இந்த சூழ்நிலை நம்மெல்லாம் மாற்றும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.